ஓபன் பண்ணா
66 பேர் செத்தானே கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்களே, அங்கே போய் நின்னுங்களே, விளக்கென்ன?
நானா
அவரை எதிர்க்க முடியாமல் இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறது நீசத்தனமான, ஈனத்தனமான, கேவலமான செயல். இப்போ அவர் வராமல் இருந்திருந்தா என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ளே இருந்து அரசியல் பண்ணுறார், வீட்டுக்குள்ளே இருந்து ட்விட்டரில் போடுறாரு. நீங்கள்
நக்கல்யா அவனுக்கு.
புதுசாக ஒருத்தர் வரான், சரி வரட்டும் பாரு, நாங்கள் பெரும் பழம்புரிங்க தானே, நின்று சமாளி. ஏன் இந்த மாதிரி சொந்த மக்களை ஏன் கொல்ற?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
10,000 பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. 20,000 பேர் சொன்னா உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றவாங்க. 4 லட்சம் பேர் வருவாங்கன்னு இந்த எருமைங்களுக்கு தெரியாது.
Too much, 3 much.
செருப்பு பிஞ்சிடும்.
ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு 28 கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
28,000 போலீஸ், 2,000 போலீஸ் அங்கே நிற்கணும்ல, அதே முட்டுச்சந்தில் கொடுத்துருக்கீங்க.
நிறைய போறான்டா.
போலீஸ்காரங்க நல்லவங்க, அவங்க என்ன செய்வாங்க? மேலே என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க, அவ்வளோதான். அதை சொல்கிறதுக்கு தானே இந்த திட்டமே. துரத்தி விட்டு போட்டு அடுத்த நிமிஷம் இவங்களால வர முடியுதுல்ல.
எவ்வளவு மண்டக்கடா.
ஆனால் அடுத்த நிமிஷம் இருந்தாலும் வந்தால் நாங்கள் நிற்க முடியுமா? நம்மளால் நிற்பீங்களா? இது எவ்வளோ பெரிய பக்கா பிளானிங்கு.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
மக்களுக்கு உண்மையை சொல்லுங்கள். ட்விஸ்ட் பண்ண கருவியாக நீங்கள் இங்கே வராதீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா
மயர பண்ணுவீங்க. பண்ணு
பாஸ், கூல் கூல் போடா, ஃபூல் ஃபூல்.
பண்ணுறவனை விட்டு போட்டு Vijay கைது பண்ணுங்க. போங்கப்பா, பொழப்பு கட்டலாம்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
I support to unconditional support to Vijay.
என்ன மனுஷன்?